நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி மூவேந்தர் நகரில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி ஐசிசி கிரிக்கெட் கிளப் சார்பாக நடத்தப்பட்டது. இதில் சுமார் முப்பத்தி ஐந்து அணியினர் கலந்து கொண்டனர். முதல் வெற்றி பெற்ற அணி ஏஜிஐ கன்னியாகுமரி அணியினர் இருபதாயிரம் ரூபாய் மற்றும் கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. இரண்டாவது வெற்றி பெற்ற அணி மூவேந்தர் நகரை சார்ந்த ஐசிசி அணியினருக்கு பதினைந்தாயிரம் மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் என். தளவாய் சுந்தரம் மற்றும் ஆரல்வாய்மொழி சிறப்பு நிலை பேரூராட்சி மன்ற தலைவர் தோவாளை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சி. முத்துக்குமார் மற்றும் திமுக தலைமை கழக பேச்சாளர் சி. செல்வகுமார் மற்றும் பிரபல தொழிலதிபர் ஜே. அகஸ்டஸ் போன்ற முக்கிய சிறப்பு விருந்தினர் கலந்து கொண்டனர். Twenty four news Tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் அபிஷ் ராஜா.